முப்பத்தி ஆறாவது தசகம் ஷட்த்ரிம்ஶத³ஶக மூலப்ரக்ரு'திமஹிமா. முதல் ஸ்லோகம். பொருள்: பிரம்மம், ஆத்மா என்று தொடங்கிய பதங்களால் வேதாந்தம் எதை காண்கிறதோ அதுதான் மூல பிரகிருதி. அதை ஆதிமகத் என்றும் சொல்கிறார்கள். மூலப்பிரகிருதி ரூபம் இல்லாதது. ஆனால் பல உருவங்கள் எடுக்க முடியும். இந்த மூல பிரகிருதியின் அவதாரங்களில் முக்கியமானது அஞ்சு: துர்கா, ராதா, லக்ஷ்மி, சாவித்ரி, சரஸ்வதி. ஒவ்வொரு அவதாரத்திற்கும் தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. இரண்டாவது ஸ்லோகத்தின் பொருள்: தன் உண்மை பக்தர்களின் துர்கதி தீர்ப்பவள் துர்கா. தன்னை நம்பி சரணடைபவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாள். துர்கமன் என்னும் அசுரனை வதம் செய்தவள். அதன் காரணத்தாலும் துர்கா என அழைக்கப்படுகிறார்கள். ராதை கிருஷ்ணனின் லீலைகளை ரசிப்பவள். கிருஷ்ணனுக்கு பிரியமானவள். ராசலீலை ஆடினவள். தன்னை ஆராதிப்பவர்களின் ஆசையை பூர்த்தி செய்பவள். அவர்களின் சமாகமத்திலிருந்து பிரம்மாண்டம் உற்பத்தி ஆனது. மூவுலகத்தின் அழகும் ஒருங்கே இணைந்தவள். லக்ஷ்மி மங்கள ரூபிணி. இவள் அனுகிரகம் பெற்றவர்கள் சோபையும் காந்தியும் உடையவர்களாக இவள் அனுகிரகம் பெற்றவர்கள் சோபையும் காந்தியும் உடையவர்களாக இருப்பார்கள். விவசாயியின் கர்த்தகலட்சுமி, வாணிபனின் வாணித்ய லக்ஷ்மி, கண்களால் காணும் சௌபாகியம் எல்லாம் இவள்தான். கிரகத்தில் கிரகலட்சுமி, கிராமத்தில் கிராமலட்சுமி, நகரத்தில் நகரலட்சுமி. சரஸ்வதி வித்யாஸ்வரூபிணி. சாஸ்திரம், விஞ்ஞானம், பாட்டு, படிப்பு, பேச்சு, நாட்டியம், எழுத்து எல்லாம் தருபவள். பாணினி, காத்யாயனன், பதஞ்சலி, பாதநாராயணன் ஆகியோர் அவளின் அனுகிரகம் பெற்றவர்கள். மூன்றாவது ஸ்லோகத்தின் பொருள்: வேத வியாசரின் நாலு வேத சிஷ்யர்களில் யஜுர்வேத சிஷ்யன் வைஷம்பாயனன். சிஷ்யர்களில் முக்கியமானவர் யாக்ஞவல்கியர்.
குரு சாபத்தால் சகல வித்யையையும் மறந்து சூரியனை துதித்தார். சூரியன் குதிரை ரூபத்தில் யஜுர்வேத வித்யையை கொடுத்தான். இதை பலப்படுத்த தேவியின் அருள் வேண்டும் என்றார். யாக்ஞவல்க்யர் சரஸ்வதியை நினைத்து தவம் செய்தார். ஒளிமயமாக தேவி காட்சி தந்தார். வித்தைகளை மீண்டும் பெற்றார். அம்பாள் அனுகிரகம் இருந்தால் குரு சாபமும் ஒன்றும் செய்யாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரஸ்வதி கவசத்திற்கு விஸ்வஜெயம் என்றும் பெயர் உண்டு. இது வித்தைக்கு மிகவும் உகந்தது. நான்காவது ஸ்லோகத்தின் பொருள். மத்ர தேசத்தின் ராஜா அஸ்வபதி, அவன் மனைவி மாலதி. புத்திர பேறு வேண்டி வசிஷ்டரின் உபதேசத்தால் மாலதி சாவித்ரியை ஆராதித்தாள். அன்னை அருள் கிடைக்கவில்லை. பின் அஸ்வதி மகாராஜாவும் புஷ்கர கஷேத்திரத்தில் நூறு வருடம் தவம் செய்தார். அப்பொழுதும் அன்னை காட்சி தரவில்லை. மன வருத்தம் கொண்டார்கள். அப்பொழுது லட்சம் காயத்ரி ஜபம் செய் என்று அசரீரி கேட்டது. அந்த சமயத்தில் பராசர முனிவர் அங்கு வந்தார். காயத்ரியை ஒரு தரம் காயத்ரியை ஒரு தரம் ஜபித்தால் ஒரு இரவும் பகலும் செய்த பாவமும், நூறு தரம் ஜபித்தால் ஒரு மாதம் செய்த பாபமும், ஒரு லட்சம் ஜபித்தால் இந்த ஜென்ம பாபமும், பத்து லட்சம் ஜபித்தால் முன்ஜென்ம பாபமும் போகும். இதுபோல் பத்து தரம் ஜபித்தால் முக்தி கிடைக்கும். அந்த தேவியை ஸ்தோத்திரம் செய் என்று சொன்னார். அஸ்வபதி அப்படியே ஜபித்து பூஜிக்க தேவி அருள் செய்தார். அவர்களுக்கு ஒரு பெண் பிறந்தது. அந்த பெண்ணின் பெயர் சாவித்ரி. அடுத்த ஸ்லோகத்தில் சாவித்ரி அழகும் யௌவனமும் நிறைந்து விளங்கினாள். யுக்மத் சேனருடைய மகன் சத்யவானை மணந்தாள். ஒரு வருடம் கழித்து தந்தையின் கட்டளைப்படி சத்யவான் பழமும் விறகும் கொண்டுவர சந்தோஷத்துடன் புறப்பட்டார்.
சாவித்திரியும் உடன் சென்றாள். விதியினால் சத்யவான் மரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தான். யமன் அவனை கொண்டு போக சாவித்திரியும் யமனை தொடர்ந்து போனாள். யமன் சொன்னான், சாவித்திரி, நீ மனித உடலுடன் என் உலகம் வர முடியாது. உன் கணவன் ஆயுள் முடிந்து விட்டது. கர்மபலனை அனுபவிக்க அவன் என்னுடன் வருகிறான். கர்மபலனால் தான் ஜீவன் பிறக்கிறான். அதனாலேயே மரணமும் அடைகிறான். சுகம், துக்கம், பயம், சோகம், தேவத்தன்மைகள், சாலோக்கியம், சகல சித்திகள் இவைகளையும் அடைகிறான். அசுர தைத்திய பிறப்புகளும் அதன் காரணமே என்றார். சாவித்திரி கேட்டாள், கர்மம் என்பது என்ன? அது எதனால் ஏற்படுகிறது? தேகம் என்பது எது? இந்த கர்மத்தை செய்பவன் யார்? அதை அனுபவிப்பவன் யார்? ஜீவன் யார்? பரமாத்மா யார்? யமன் சொன்னான், வேதம் விதித்தது எதுவோ அது கர்மம். சங்கல்பம் இல்லாமல் செய்யும் கர்மம் உத்தமமானது. பிரம்ம பக்தன் எவனோ அவனே முக்தன். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், சோகம், பயம் இல்லாதவன் கர்ம வடிவினரும் கர்மத்தின் வித்து போலும் இருக்கும் பகவான் கர்ம பலத்தை தருகிறார். அவர் பரமாத்மா, பரா அல்லது பராசக்தி என்பது. பிரகிருதி இந்த பரா அல்லது பராசக்தி என்பது பிரகிருதி. இந்த பிரகிருதிக்கு காரணமானவர் பகவான் தான். தேகம் என்பது அழியக்கூடியது. கர்மத்தை செய்பவன் தேகி. போகம் என்பது ஐஸ்வர்யம். பரமாத்மா போகத்தை அனுபவிக்க செய்பவர். உடலையும் பிராணனையும் தாங்குபவன் ஜீவன். பிரம்மம் என்பது நிர்குணமாய் பிரகிருதிக்கு அப்பாற்பட்டதாய் எங்கும் வியாபித்திருக்கும் எங்கும் வியாபித்திருக்கும் பரம்பொருள். அதுதான் பரமாத்மா. மேலும் சாவித்ரி, எந்த கர்மாவினால் ஜீவன் பிறக்கிறான்?
என்னவாக பிறக்கிறான்? ஸ்வர்க்கம் நரகத்திற்கு எந்த கர்மம் காரணம்? எதனால் யோகி ஆகிறான்? எதனால் ரோகி ஆகிறான் என்று பல விஷயங்களை கேட்டான். தர்மராஜன் இதை கேட்டு ஆச்சரியமடைந்து சிரித்தபடியே சொல்கிறார். குழந்தாய், நீ சாவித்ரி தேவியின் ஓர் அம்சமாக பிறந்தவள். உன் ஞானம் ஞானிகளின் ஞானத்தை விட சிறந்தது. விஷ்ணுவின் மார்பில் லக்ஷ்மியும் சிவனின் உடலில் பவானியை போலும் நீ சத்யவானிடத்தில் சௌபாகியவதியாக இருப்பாய் என்று வாழ்த்தி நீ விரும்பும் வரத்தை கேள் என்றார். சத்யவானிடம் எனக்கு நூறு புத்திரர்களும் என் தந்தைக்கு நூறு குழந்தைகளும் என் மாமனாருக்கு ராஜ்ய லாபத்துடன் கண் பார்வையும் வேண்டும். லட்சம் வருஷங்கள் ஆனதும் என் கணவரும் நானும் பரமபதம் அடைய வேண்டும் என்று சாவித்ரி கேட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று வரம் கொடுத்தார் தர்மராஜன். அதன் பின் ஜீவனின் கர்ம பலனையும் அதை கடக்க வழியும் எந்த சக்தி அனைவரையும் காத்திரதோ எந்த சக்தி அனைவரையும் காக்கிறதோ முக்தியும் சாகா நிலையும் தருகிறதோ அந்த சக்தி பூஜை செய்யும் முறையையும் கூறும்படி கேட்டார். அந்த யமதர்ம ராஜனை பலவித ஸ்தோத்திரங்களால் நமஸ்கரித்தார். யமன் சொன்னான், அவனவன் செய்த கர்மம்படி ஸ்வர்க்கமும் நரகமும் அடைகிறான். அந்தந்த வினைகளுக்கு ஏற்ப காலசமுத்திரம், ஜுவாலாமுகம், தூம்ராந்தம் போன்ற எண்பத்தி ஆறு நரக குண்டங்களை அடைகிறான். நரகத்தில் விழாமல் பிறவி துன்பம் ஒழிக்கும் கர்மம் என்ன என்று கேட்டார். பஞ்சதேவதா பூஜையை செய்யும் மனிதன் நரகத்தை பார்க்க மாட்டான் என்றார். பரமாத்மா சேவையே மேலான சுபகர்ம என்று பலவித தர்மசாஸ்திர விளக்கங்கள் கூறினார் தர்மராஜன். சத்யவானுக்கு உயிர் கொடுத்து அவளுக்கு மங்கள ஆசீர்வாதம் அளித்தார். அவள் தன் கணவனுடன் நீண்ட நாள் வாழ்ந்து முக்தி அடைந்தாள். ஆறாவது ஸ்லோகத்தின் பொருள்.
மூல பிரகிருதியின் அஞ்சு அவதாரங்களை இதுவரை பார்த்தோம். அடுத்தது தேவசேனா பிரகிருதியின் ஆறாவது அம்சத்தில் பிறந்தவள். ஆறாவதாக வருவதால் ஷஷ்டி என்றும் பெயர். குழந்தைகளின் அதிஷ்டான தேவதை இவள். ஸ்கந்தனின் மனைவி. செல்வம் இல்லாதவர்க்கு செல்வம் தருவாள். குழந்தை வேண்டுபவர்களுக்கு குழந்தைகளை தருவாள். குழந்தை இல்லாதவர்கள் இந்த தேவியை பூஜித்து சஷ்டி விரதம் இருந்தால் புத்திரர்கள் பிறப்பார்கள். பிறக்கும் குழந்தையும் குணவானாக இருப்பான். ஏழாவது ஸ்லோகத்தின் பொருள். சுவாயம்புவனின் புத்திரன் பிரியவிரதன். இவன் தேவி பக்தன். புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து ஒரு குழந்தையை பெற்றான். ஆனால் அந்த குழந்தை உயிரில்லாமல் பிறந்தது. அனைவரும் அழுதனர். தாய் மயக்கமடைந்தாள். தந்தையோ பிராணனை விட முயற்சி செய்தார். இப்படி அனைவரும் கலங்கி நிற்கும் பொழுது அநேக கோடி ரத்தனங்களால் அலங்கரிக்கப்பட்டு கருணை கடலாக பக்தருக்கு அனுகிரகம் செய்ய ஆவல் கொண்டு அவர்கள் முன் தோன்றிய அந்த தேவியை அரசன் துதித்து, நீ யார் என்று கேட்டான். நான் பிரம்மாவின் மானச புத்திரி தேவசேனா என்று பெயர். ஸ்கந்தனின் பத்னி. சுகம், துக்கம், பயம், சோகம், மங்களம், மகிழ்ச்சி, சம்பத்து, விபத்து ஆகிய எல்லா கர்மத்தால் விளைகிறது. அந்த கர்மத்தாலேயே உயிரிழந்த புத்திரனும் சிரஞ்சீவியானவனும் தோன்றுகிறார்கள் என்று சொல்லி ஞான பலத்தால் குழந்தையை உயிர்ப்பித்து கொடுத்து பிரியவிரதனுக்கு அனுகிரகம் செய்தாள். எட்டாவது ஸ்லோகம். விஷ்ணுவின் பத்னியான கங்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூவரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டார்கள். சாபமும் கொடுத்து கொண்டார்கள். அதனால் மூவரும் நதிகளாக ஆனார்கள். கங்கா கங்கை நதி ஆனாள். சரஸ்வதி அந்தர்வாகினி ஆனாள். லக்ஷ்மி பத்மாவதி ஆனாள். சாபத்தால் லக்ஷ்மி மரமாக ஜனிக்க வேண்டி இருந்தது. விஷ்ணுவின் அனுகிரகத்தால் தர்ம தர்மத்வஜரிடத்தில் பெண்ணாக துளசி என்னும் பெயரில் ஜனித்தாள். பூமியில் துளசி செடியாக இருந்தாள். கங்கா கோலோகத்தில் ஒரு கோபிகையாக இருந்தாள். ஒரு நாள் ஏகாந்தத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுடன் சங்கமித்தாள். ராதை அதை பார்த்து விட்டாள். கிருஷ்ணன் கங்கையை காலின் அடியில் மறைத்து வைத்தான். கங்கை ஒளிந்ததால் எங்குமே ஜலமில்லாமல் போனது.
ஒரு இடத்திலும் தண்ணீர் இல்லை. அனைவரும் கஷ்டப்பட்டார்கள். இந்த பிரச்சனையை தீர்க்க பிரம்மா கோலோகம் சென்றார். பீடத்தில் கிருஷ்ணன் அமர்ந்திருக்க கண்டார். அவர் பார்த்து கொண்டிருக்க அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கிருஷ்ணன் ராதை ஆனார். உடனே கிருஷ்ணன் ஆனார். ராதையும் கிருஷ்ணனும் வெவ்வேறல்ல, ஒன்றுதான் என்று பிரம்மா உணர்ந்தார். பிரம்மாவின் கோரிக்கைப்படி கிருஷ்ணன் கங்கையை விட்டார். எங்கும் ஜலம் வந்து கஷ்டம் தீர்ந்தது. மனிதன் செய்யும் யஜ்ஞம், யாகம் இவைகளின் ஹவிர் பாகங்களை தேவர்களுக்கு எடுத்துச் செல்லும் அம்பாள் ஸ்வாஹா ஆனாள். பித்ருக்களுக்கு செய்யும் கர்ம பாகங்கள் கொண்டு செல்பவன் ஸ்வதா ஆனாள். கர்மத்தை செய்தவுடன் தட்சிணையை கொடுக்கும் பொழுது அவள் தட்சிணா தேவி ஆகிறாள். தட்சிணையுடன் கூடிய கர்மம் பயன் தரும். தட்சிணை இல்லாத கர்மத்தை பலி சக்கரவர்த்தி புஜிக்கிறார். இது அவர் பகவானின் வாமனாவதாரத்தில் பெற்ற வரம். பூலோக பாரத்தை தாங்குபவன் தாங்குபவள் பூமி தேவி. வசுதையும் பூமிதான். ஹிரண்யாக்ஷன் பூமியை கவர்ந்து சமுத்திரத்தின் அடியில் ஒளித்தபோது பகவான் வராக ரூபம் எடுத்து அதை கொண்டு வந்தார். அந்த நிலையில் சுந்தரியாக நின்ற பூமியை கண்டு வராகமூர்த்தி மோகித்து ஒரு வருட காலம் கிரீடித்தனர். கடேசன் என்னும் பிள்ளையையும் பெற்றனர். அதன் பின் தெளிவு பெற்று ஸ்ரீ தேவிக்கு சமமான மனைவியாக நீயும் ஆனாய். அனைவராலும் பூஜிக்கப்படுவாய் என்றும் சொன்னார். தேவியும் உங்கள் ஆணைப்படி அனைத்துலகையும் வராகரூபிணியாக தாங்குகிறேன் என்று சொன்னாள். மேலும் முத்து, சிப்பி, சிவலிங்கம், புஸ்தகம், புஷ்பம், பூமாலை, துளசி, ஜபமாலை, தேவி விஷ்ணு பிம்பங்கள், சந்தனம், சாலக்கிராமம், சங்கு, தீபம், யந்திரம், மாணிக்கம், பொன், வஜ்ரம், தீர்த்தம் ஆகியவைகளில் ஆசனமில்லாமல் வைத்தால் அவைகளை தாங்கும் வல்லமை இல்லாமல் நான் வருந்துவேன் என்றாள். இவைகளை உன் மீது வைப்பவர் காலசூத்திரம் என்னும் நரகத்தை அடையட்டும் என்று பகவான் சொல்லி சென்றார்.
பக்தர்களின் பூஜையை ஏற்றுக்கொள்ளும் எல்லா மூர்த்திகளும் மூலப்பிரகிருதியின் பல ரூபங்கள் தான். நகரத்தில் நகர தேவதை, கிராமத்தை காக்கும் கிராம தேவதை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதேவதை, வீட்டில் உள்ள பூஜை அறை, துளசி மாடம் அனைத்து பூஜையும் ஏற்பவள் அவளே. இப்படி எல்லா இடத்திலும் இருப்பது மூலப்பிரகிருதி தான். அறிவுக்கு உட்பட்ட அனைத்தும் மூலப்பிரகிருதி. எல்லா உயிர்களிலும் இருப்பது மூலப்பிரகிருதி. யாரும் யாரையும் பழிப்பதோ நிந்திப்பதோ இழிவாக பேசுவதோ தூஷிப்பதோ கூடாது. எல்லோருக்கும் மரியாதை தர வேண்டும். அப்பொழுது மூலப்பிரகிருதியை பூஜை செய்த பலன் கிடைக்கும். மூலப்பிரகிருதியை வணங்கி ஆசிரியர் இந்த தசகத்தை முடிக்கிறார். முப்பத்தி ஆறாவது தசகம் முடிகிறது. ஹரி ஓம்.